அப்படி ஒரு டேஸ்ட் சோழ உடனே பக்கத்தில் நடராஜன் வந்திருந்தாரு அவரும் பார்த்துட்டு இதுதானா ரங்கராஜ் சொன்னது அப்படின்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு சார் அப்போ சூப்பர் எனக்கு இது மாதிரி கொரி போட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் இவ்வளோ நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சோளத்தில் வெள்ளை சோளம் உருண்டைதான் பண்ண போகிறோங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட நம்ம மறந்து போன ஒன்றும் கூட நம்ம சின்ன வயசாக இருக்கையில் நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க இப்போ நம்மளோட ஜென்ரேஷன் மட்டும்தான் அரிசி சாப்பாட்டை மட்டுமே சாப்பிட்டுட்ருக்கோம் அதனால் நம்மளும் கொஞ்சம் மாறுவோம் அதுக்காக இன்றைக்கி நான் வந்து வெள்ளை சோளம் தான் ஒரு டம்ளர் அளவு எடுத்துருக்கேங்க எடுத்துகிட்டு நான் ஓவர் நைட் ஊற வச்சுட்டேங்க ஊற வச்சிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க ஒரு மணி நேரத்துலேருந்து உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கலாங்க நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்லா நல்லா அலசி ஒரு மூணு நாலு டைம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு சல்லடையில் போட்டு நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி குறை குறைப்பாக வர அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க இப்போது ஒரு குக்கரில் நம்ம எந்த டம்ளரில் சோளம் எடுத்தோமோ அதில் வந்து ரெண்டரைலேருந்து மூணு டம்ளர் கரெக்டாக இருக்குங்க கொஞ்சம் கொல குழப்பாக வேணும்னா மூணு டம்ளர் சேர்த்துக்கோங்க கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா ரெண்டரை டம்ளர் போதுமானதாக இருக்குங்க இப்போ நான் மூணு டம்ளர் தான் சேர்த்துக்கிட்டேங்க தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த சோளத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க சோளம் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க கட்டி விடாமல் கட்டி பட்டுருங்க அதனால் கைவிடாமல் கலந்து விடுங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாகி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் மூடி போடணுங்க ஃபஸ்ட்டே குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறக்கூடாது அடியில் கெட்டியாயிரும் மேலே தண்ணியாக நின்றோம் எப்பயுமே சிறுதானியம் எல்லாத்துக்குமே அப்படிதாங்க அந்த மாதிரி பண்ணோம்னா தான் அடி பிடிக்காமல் நல்லா வெந்தும் வரும் இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரெடிங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும் இப்போ சூடாக இருக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் ஆரி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட இது கூட எல்லா குழம்புமே நம்ம எப்போயும் செய்கிற எல்லா குழம்பும் பொருத்தமாகவே இருக்குங்க ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நான் வந்து வாங்கின சோளம் வந்து பார்த்திங்கன்னா சோளத்தில் இருக்கிற மூக்கை எடுத்த சோ அரிசியாகவே நமக்கு கடையில் கிடைக்கும் அப்படி இல்லை அப்படின்னா முழு சோளமாக வாங்கினீங்க அப்படின்னா மிக்சியில் ஒரு பல்சில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மூக்கையெல்லாம் பொடைச்சிடுங்க இல்லைன்னா அலசி ஊற்றுனதுக்கப்புறம் ஊற வச்சுருங்க ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நான் செஞ்சேன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகும் போது கண்டிப்பாக சாப்பிட்டு பழகிடுவாங்க பிடிக்கலை அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா அவங்களுக்கு பிடிக்காமையே போயிடும் கன்னிவாக கொடுக்கும்போது சாப்பிட்டும் பழகிடுவாங்க ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போஸ்